இந்த மகர ராசியினுடைய இரவு நேர ஒரு தூக்க நாள், தூக்க நிமிஷம் அப்படின்றதுல ஒரு நிம்மதியான தூக்கம் என்பது இருக்காதுங்க. இந்த மகர ராசிக்காரர்கள் இரவு நேரத்துல தூங்குறாங்க. இப்போ நீங்களே வச்சுக்கோங்களேன், நீங்க இரவு நேரத்துல தூங்குறீங்க, உடனே தூங்கிடுவீங்களா? உங்களுடைய கனவுகள்லையும் சரி, உங்களுடைய மனசுலையும் சரி நிறைய காயங்கள் என்பது இருந்துகிட்டே இருக்கு. உங்களுடைய வாழ்க்கையில, நிஜ வாழ்க்கையில நடக்கக்கூடிய நிறைய சம்பவங்கள் இரவு நேரங்கள்ல உங்களுடைய மனசை போட்டு பாதிக்குது. நீங்க இரவு நேரத்துல தூங்கலான்னு தூங்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில நினைச்ச எல்லாம் நடந்த எல்லாத்தையுமே நீங்க மறுபடியும் மறுபடியும் யோசிச்சு, இல்ல எதிர்காலத்துல இந்த மாதிரி செய்யணும், அந்த மாதிரி செய்யணும், அது செய்யணும் அப்படின்னு அந்த மாதிரி யோசிச்சு இப்படியே உங்களுடைய வாழ்க்கையில பாதி, அதாவது அந்த இரவு நேர தூக்கத்துல பாதி மணி நேரங்கள் இப்படியே போயிடுது. இதுக்கப்புறமாச்சு நிம்மதியா தூங்கலாம் அப்படின்னு நீங்க நினைச்சாலும் உங்களுடைய மனசு உங்களுடைய பிடிச்சவங்களை மனசார நினைச்சு நினைச்சு இந்த ஒரு விஷயத்துல இருந்து வெளியே வர முடியாமலே போயிடுது. நீங்க தினமும் ஏதாவது ஒரு விஷயத்தை நினைச்சு கவலைப்பட்டு கண்ணீர் விடக்கூடிய நிலைமை மட்டுமே ஏற்படுது இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில. இப்ப வரைக்கும் மகர ராசிக்காரர்கள் கண்ணீர் மட்டும்தாங்க விட்டுக்கிட்டு இருக்காங்க. மற்றபடி இவர்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு சந்தோஷமும் மகிழ்ச்சிகளும் இல்லை. எக்கச்சக்கமான துன்பங்களையும் பார்த்து வாழ்க்கையில நொந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர்னா அது இந்த மகர ராசிக்காரர்கள் மட்டுமே. ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய துன்பங்கள்ன்றது ஒண்ணு ரெண்டு கிடையாதுங்க, எக்கச்சக்கம். இது இரவு நேரத்துல மட்டும் நான் சொல்லியிருக்கேன். இதை பகல வச்சுக்கிட்டீங்க அப்படின்ற போது அவங்களுடைய மனசு எந்த ஒரு வேலையிலும் முழுமையா ஈடுபட முடியாது. ஏதாவது ஒண்ணு மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையில இவங்களுக்கு பிடிச்சவங்க எல்லாருமே இவங்களை ஏமாத்திட்டாங்க. முக்கியமா இவங்களை விட்டுட்டு போயிட்டு இவங்களை தனி மரமா ஆக்கியிருக்காங்க. இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் தனிமையில இருந்து ரொம்பவே கஷ்டப்படக்கூடிய ஒரு நபராகவும் இருக்கிறார்கள். இவர்கள் நொந்து போயிட்டாங்கன்னு தாங்க சொல்லணும். ஏன்னா வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய துன்பங்கள் என்பது அந்த அளவுக்கு அதிகம். ஒவ்வொரு நாளும் புது புது பிரச்சனைகளும் துன்பங்களையும் சந்தித்து வாழக்கூடிய நபர்கள் தான் இந்த மகர ராசிக்காரர்கள். இப்ப வரைக்கும் வாழ்க்கையில மாற்றம் ஏற்படலைங்க. புது புது பிரச்சனைகளையும் துன்பங்களையும் தான் அதிகமா சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த மகர ராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள், இப்ப வரைக்கும் நொந்து போன உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் நிறைஞ்சு நீங்க வாழ்க்கையை வாழ போறீங்க. இனி முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான நன்மைகளும் மாற்றங்களும் நடக்க இருக்குது. இவ்வளவு நாட்கள் வரைக்கும் மாறாத எங்களுடைய வாழ்க்கை இனி மாறப்போகுதா நினைச்சீங்கன்னா நிச்சயம் மாறப்போகுதே. என்ன செய்யறது, உங்களுடைய வாழ்க்கையில இவ்வளவு நாள் துன்பத்தை பார்த்தனாலே இனி வரக்கூடிய மகிழ்ச்சியான விஷயங்கள் கூட உங்களுக்கு பெருசா தெரியாது. ஆனா உங்களுடைய வாழ்க்கையில இது நடக்கும், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சரி, எப்படிப்பட்ட வாழ்க்கையை இந்த மகர ராசிக்காரர்கள் வருகின்ற காலங்களை வாழ போறாங்க, எந்த அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில நல்லதும் மாற்றங்களும் நடக்க போகுது அப்படின்றத பத்தி தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நீங்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து கொண்டே இருக்கும். சரி, மகர ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில முதல் மாற்றமே நீங்க இவ்வளவு நாட்கள் வரைக்கும் ஆசைப்பட்டது தாங்க நடக்க போகுது. என்ன நினைக்கிறீங்களா? உங்களுடைய ஆசைங்கிறது என்ன? உங்களுக்கு பிடிச்சவங்களோட சேர்ந்து வாழணுன்றது தானே, உங்க அன்புக்குரியவங்களோட சேர்ந்து இருக்கணுன்றது தானே, உங்களுக்கு பிடிச்சவங்க உங்களை புரிஞ்சுக்கணுன்றது தானே. அது இப்போ உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகுது. இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் அது நடக்கலைங்க. என்னங்க சொல்றீங்க, பிடிச்சவங்களோட சேர்ந்து வாழலாம் நடக்காம யாருக்காச்சும் அப்படிங்கிறீங்களா? நிச்சயமா சொல்ல முடியும். மகர ராசினுடைய வாழ்க்கையில அவங்களுடைய பிடிச்சவங்க கூட வாழ்ற வாழ்க்கைங்கிறது கிடைக்கல. இருந்துச்சு, கிடைச்சிச்சு, வாழ்ந்தாங்க, சந்தோஷமா இருந்தாங்க, ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தாங்க. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை எனக்கு கிடைச்சிருச்சேன்னு எல்லாத்த விட தான் தான் சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு நபர்னு நினைச்சாங்க மகர ராசிக்காரர்கள். ஆனா கொடுத்ததை பிடுங்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா? அது போல இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில கிடைச்சது இல்லாம போய் கஷ்டத்துக்குள்ள ரொம்ப சிக்கிக்கிட்டாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த அன்புக்குரிய நபர்களுடன் தான் நினைச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள முடியும். மகர ராசிக்காரர்களுக்கு அது கட்டாயமா இனி வரக்கூடிய காலங்கள்ல நடக்கும். மகர ராசினுடைய மனசுல எப்பவுமே ஒரு சில விஷயங்கள், யோசனைகள் என்பது இருந்துகிட்டே தான் இருக்கும். இவர்களை பொறுத்த வரைக்கும் எதையும் யோசிக்காம இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. ஆனா இவங்களுடைய மனசு அப்படி இருக்காதுங்க. ஏதாவது ஒண்ணு புதுசு புதுசா மனசுல உள்ள யோசிச்சுக்கிட்டே தான் இருக்கும் மகர ராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் அப்படிப்பட்ட குழப்பங்களுக்குள்ள போகாம தப்பிக்க போறார்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களாலே எப்போதுமே மற்றவங்களுக்கு உதவி செய்யணுன்ற ஒரு எண்ணம் அதிகமா இருக்கும். முக்கியமா மனசளவுல உண்மையாவே மற்றவங்களுக்கு உதவி செய்வாங்க. அவங்க தப்பா நினைச்சிருவாங்களோ, இவங்க இந்த மாதிரி நினைப்பாங்களோ, இவங்க செய்யாமட்டா தப்பாயிடுமோ அப்படின்னா இவங்க பார்க்க மாட்டாங்கங்க. இவங்களுக்கு பிடிச்சி இவங்களுடைய மனசாரக வேண்டி மற்றவங்களுக்காக உதவி செய்வாங்க. அது தங்கிட்ட இருக்கக்கூடிய பணமா இருக்கலாம், பொருளா இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரிங்க. தானமா ஒருத்தங்க கேட்கிறாங்க அப்படின்னா அதை உடனே தூக்கி கொடுக்கக்கூடிய ஒரு நபர்னா அது இந்த மகர ராசிக்காரர்கள் தான். இனி வரக்கூடிய காலங்களிலும் அப்படிப்பட்ட விஷயம் நடக்கும். ஆனா உண்மை என்ன தெரியுமாங்க, இவங்களுடைய நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள் எல்லாம் இவங்ககிட்ட காசு பணம் இந்த மாதிரி விஷயங்களை கேட்கும்போது ரொம்ப பவ்யமா, எப்படி சொல்றதுன்னா பாவமா, எப்படி சொல்றது, என்கிட்ட ஒண்ணுமே இல்லப்பா, நீ கொடுத்தா எனக்கு உதவிகரமா இருக்கும் அப்படின்ற மாதிரி ரொம்ப எப்படி சொல்றதுன்னா கெஞ்சுற மாதிரி கேட்டுப்பாங்க வாங்கும் போது. ஆனா வாங்கியதுக்கு அப்புறம் அவங்களுடைய ஆட்டம் இருக்கு, எப்பா சாமி அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா வாங்கும் போது இவ்வளவுக்கு கெஞ்சி தேடி தேடி வந்து கேட்டவங்க கொடுத்ததுக்கு அப்புறம் நம்ம அவங்க கிட்ட தேடி போய் கேட்டாலும் தரதா இல்லைங்க. எத்தனை முறை கேட்டாலும் அவர்கள் கண்டுக்க கூட மாட்டாங்க. இவர்களும் மகராசிக்காரர்கள் சரி வச்சுட்டு போட்டோம், நம்ம மாறி மாறி கேட்டா நம்மளை தப்பா நினைச்சிருவாங்கன்ற ஒரு எண்ணம் வரும். இங்க யாருக்குமே அப்படிப்பட்ட ஒரு விஷயம் வராதுங்க. இப்போ நீங்க இருக்கீங்க, ஒருத்தங்களுக்கு கடன் கொடுக்குறீங்கன்னா அவங்க கொடுக்கலன்றது அவங்க அப்பதான் அவங்களுக்கு எப்படி சொல்றேன்னா, இப்போ நீங்க ஒருத்தவங்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்க, உங்களுக்கு எப்படி இருக்கும், ஐயோ அவனுடைய பணத்தை என்ன கொடுக்கலையே, கேட்டா அசிங்கமா போயிருமே அப்படின்றதான் நீங்க நினைப்பீங்க. உண்மையை சொல்லணும்னா மகராசிக்காரர்கள் உண்மையாவே அப்படிதாங்க நினைப்பாங்க. ஒருத்தங்கிட்ட கடனா வாங்கிட்டாங்க காசு, ஒரு 50 ரூபாயா இருக்கலாம், 100 ரூபாயா இருக்கலாம், கடனா வாங்கிட்டாங்க. அதை ஒருத்தங்க கேட்கறதுக்கு முன்னாடி கொடுக்கணும்ன்றது இவங்களுடைய அபிப்பிராயம். ஏன்னா இவங்க அவங்க கேட்டதுக்கு அப்புறமா கொடுத்தாங்க அப்படின்னா ரொம்பவே மனசுல ரொம்ப வேதனைப்பட்டு போவாங்க.
காரணம் என்னன்னா, இப்ப வரைக்கும் இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில அது நடந்துக்கிட்டு தாங்க இருக்கு. ஏன்னா ஒருத்தங்கிட்ட பணம் வாங்கிட்டோம், அதை நம்ம உடனே கொடுத்துடணும், எவ்வளவு சீக்கிரமா கொடுக்க முடியுமோ கொடுத்துடணும். நம்ம கண்டிப்பா அவங்க எப்படி சொல்றோம்னா, அவங்க கேட்கிற அளவுக்கு நம்ம வச்சுக்க கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர்னா அது மகர ராசிக்காரர்கள். அவங்க கேட்டாங்கன்னா அசிங்கமா நினைப்பாங்க இந்த மகர ராசிக்காரர்கள். ஆனா இது இன்னொரு ட்விஸ்ட்னா, இவங்க வாங்கிய பணத்திற்கு இப்படி நினைக்கிறாங்க, ஆனா கொடுத்த பணத்தை திருப்பி கேட்கும் போது அப்படிப்பட்ட எண்ணங்கள் சிந்தனைகள் என்பது இந்த மகர ராசிகளுக்கு வரவே வராது. ஐயோ நம்ம அவங்ககிட்ட கேட்க போய் நம்மளை தப்பா நினைச்சிருவாங்களோ, நம்மளை அசிங்கமா நினைச்சிருவாங்களோ அப்படின்ற மறுபடியும் அவங்க எண்ணம் இப்படிதான் வரும். வாங்கின காசை அவங்க கொடுக்க நினைப்பாங்க, ஆனா கொடுத்த காசை வாங்குறதுக்கு அவ்வளவு எண்ணங்கள் என்பது கிடையாது இந்த மகர ராசிக்காரர்களுக்கு. இது மட்டும் இல்லைங்க, வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல ஏதாச்சும் ஒரு சில விஷயங்கள் வரும்போது ரொம்ப அமைதியா அந்த இடத்துல இருந்து இருப்பாங்க மகர ராசிக்காரர்கள். எந்த அளவுக்கு அமைதியானா, இவங்களுடைய வாழ்க்கை ஏற்பட்டிருக்கக்கூடிய பெரிய பெரிய விஷயம் நடக்கும்போது கூட அமைதியா இருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. மற்றவங்களை பத்தி எல்லாம் எப்பவுமே இவங்க கண்டுக்க மாட்டாங்க தாங்க சொல்லணும். அதாவது இப்போ ஒருத்தன் வளர்ந்துட்டான், நல்லா காசு சம்பாதிச்சுட்டான், பெருசா எதுக்கு நினைச்சுக்க மாட்டாங்க. தான் கூடவே வேலைக்கு சேர்ந்தான், அவன் நல்லா முன்னேற்றிட்டான், பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. ஆனா இவர்களுடைய மனசை காயப்படுத்துற மாதிரி கஷ்டப்படுத்துற மாதிரி யாராவது ஒருத்தர் ஒரு வார்த்தையை சொல்லிட்டாலும் அதை ஏத்துக்க முடியாது. டக்குன்னு இவங்களுக்கு கோபம் வரும். இந்த மகராசிக்காரர்கள் அவ்வளவு சீக்கிரம் கோபம் வராது, ஆனா அந்த நேரத்துல டக்குன்னு கோவப்படக்கூடிய ஒரு நபராக இருப்பார்கள். அது மட்டும் இல்லைங்க, மகராசினுடைய மனசுல ரொம்ப பிடிச்சவங்க அப்படின்னு ஒருத்தங்க நிச்சயமா இருப்பாங்க. மகராசிக்காரர்களுக்கு நிறைய நேரங்கள்ல தனக்கு பிடிச்சவங்களை இழந்துட்டேன் என்ற ஒரு விஷயம் தாங்க நிறைய இருந்துகிட்டு இருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல மகராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட பிரச்சனைகளும் துன்பங்களும் முழுவதுமாக நீங்குங்க. இப்ப வரைக்கும் நல்ல வேலை கிடைக்கலன்ற ஒரு வருத்தம் இல்லைன்னு சொல்லுங்க மகராசிக்காரர்கள். நீங்க நினைச்ச மாதிரி ஒரு நல்ல வேலை கிடைக்காம கிடைச்ச வேலைக்கு போய் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களே. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மகராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் எதிர்பார்த்ததையும் தாண்டி ஒரு நல்ல வேலை அப்படின்றது கிடைக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில. இந்த மகர ராசிக்காரர்கள் இப்ப வரைக்கும் ஒரு சில விஷயங்களை நினைச்சு ரொம்பவே கஷ்டமும் காயமும் பட்டிருப்பீங்க. அந்த சில பிரச்சனைகள் உங்களுடைய வாழ்க்கையில முழுவதுமாக நீங்கி நன்மைகள் நடக்கும். நீங்க படிச்ச படிப்புக்கு ஏற்ற வேலைகள் என்பது வருகின்ற காலங்களில் கிடைக்கும். தொழில் தொடங்கலாம் நினைக்கக்கூடிய இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில நல்ல லாபத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் பார்க்க முடியும் வருகின்ற காலங்கள்ல. இப்ப வரைக்கும் லாபமே இல்லைன்னு நீங்க வருத்தப்பட்டிருக்கலாம். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல லாபத்தினுடைய உச்சத்திற்கு செல்வார்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். இனி செல்வத்தாலான கஷ்டங்களும் பிரச்சனைகளும் முழுவதுமாக தீரும் இவர்களுடைய வாழ்க்கையில. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கை இப்படிப்பட்டதாக தாங்க இருக்கும். ஆனா ஒரு விஷயத்தை நான் இன்னொன்னு சொல்லிக்கிறேங்க, உங்களுக்கான பரிகாரமும் ஒண்ணு இருக்கு. இந்த மகராசினுடைய வாழ்க்கையில எத்தனையோ கஷ்டங்கள் துன்பங்கள் நடந்திருக்கலாம். ஆனா அதை தீர்வதற்கு நீங்க இப்படிப்பட்ட ஒரு பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையவே இது மாற்றும். உங்களுடைய ராசி அதிபதியா சனி பகவான். சனி பகவானால நிறைய துன்பங்கள் பட்டிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் நல்லது நடக்கும். உங்களுடைய கடவுள் யாரு? சிவபெருமான். நீங்க சிவபெருமானையோ அல்லது சனி பகவானையோ வேண்டிட்டு ஒரு கரெக்டா எப்படி சொல்றதுன்னா வாரத்துல ஒரு நாள் அப்படின்ற மாதிரி, இல்ல வார தொடர்ச்சியா 21 நாட்கள் அப்படின்ற மாதிரி. வாரத்துல ஒரு நாள் எப்படின்னா நீங்க வியாழக்கிழமை எடுத்துக்கலாம், வெள்ளி எடுத்துக்கலாம், இல்ல சனிக்கிழமை எடுத்துக்கலாம். இந்த 3 நாட்கள்ல நீங்க வாரத்துல ஒரு நாள் அப்படின்ற போல நீங்க வார வாரம் உங்களுடைய வீட்டுல சிவபெருமானை வேண்டி மனசாரக வேண்டி நீங்க குளிக்கும் போது பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இல்லை அதை விட குறைவாக திருநீரையும் ஒரு துண்டு கல்லுப்பையும் சேர்த்து நீங்க குளிக்கணும். முழுசா வேண்டிட்டு. அப்படி சிவபெருமானை வேண்டி இதை நீங்க செய்யலாம். இல்லைன்னா நீங்க தினமும் ஒவ்வொரு நாளுமே 21 நாட்கள் வரைக்கும் நீங்க குளிக்கும்போது அப்படி செஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா 21 நாட்கள் வரைக்கும் சிவபெருமானை வேண்டி ஒரு மந்திர சொற்களை சொல்லிட்டு வர வேண்டும். தினமும் சொல்லிட்டு வர வேண்டும். ஓகே, முடிஞ்சா அதிகாலை நேரங்கள்ல நீங்க காலை எழுந்தோடனே நீங்க சொல்லுங்க, ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அப்படி சிவபெருமான் இல்லாம சனி பகவானை நீங்க வேண்டுங்கன்ற போது வாரம் சனிக்கிழமையில மட்டும் நீங்க போயிட்டு சிவபெருமானுக்கு பூஜை செய்து ஒரு தீபத்தை ஏத்திட்டு வாங்க. அது முடியாதவங்க வீட்டில இருந்து 21 நாட்கள் வரைக்கும் சனி பகவான் நினைத்து வேண்டிக்கிட்டே இருங்க. கண்டிப்பா உங்களுக்கு மிகப்பெரிய பலன் நன்மைகள் கிடைக்கும். முக்கியமா நீங்க மந்திரங்களை கூட தாராளமா சொல்லலாம், தவறுகள் கிடையாது. நீங்க இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செய்யலாம். இது ரெண்டு வகையான விஷயம். ஒண்ணு, உங்களுடைய ராசி அதிபதியை வணங்கி நீங்க செய்யலாம். இல்ல ரெண்டுமே செய்யலாம். எப்படி சொல்றோம்னா, சனி பகவான் கோவிலுக்கு சென்று நீங்க தீபம் ஏத்துறது, சிவபெருமானுடைய மந்திரத்தை சொல்றது, ரெண்டுமே செஞ்சுக்கோங்க, பிரச்சனைகள் கிடையாது. இந்த ரெண்டையுமே நீங்க தாராளமா செய்யலாம். 21 நாட்கள் கண்டிப்பா செய்யணும். இது ரொம்ப கஷ்டமா இருக்குங்க, இதனால செய்ய முடியாம போயிடுமோன்ற பயம் இருக்கு. ஒரு நாள் அதுவும் இல்லாம இந்த ஒரு விஷயத்த ஒரு நாள் நீங்க தவற விட்டாலும் அடுத்த செய்யக்கூடிய நாளுங்கிறது முதல் நாளாக தான் இருக்கும். இன்னைக்கு நீங்க ஒரு 21 நாள் நம்ம செய்யணும்னு சொல்றோமா, அதுல நீங்க ஒரு 19 நாள் முடிச்சிட்டீங்க, 20வது தடவை நீங்க செய்ய போறீங்க. அப்படி 20வது தடவை செய்ய போது அந்த ஒரு வாரத்தை மறந்துட்டு அடுத்த வாரமா 20வது தடவை வச்சுக்கலாம்னா முடியாது, அது முதல் வாரமாக வந்துடும். அதனால முடிஞ்ச அளவுக்கு இதை தொடர்ச்சியா செஞ்சுட்டீங்கன்னா அப்படின்ற போது தொடர்ச்சியா செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில இது எல்லாமே ஒன்னா படிப்படியா நடக்க ஆரம்பிக்கும். இதை நீங்க முதல் வாரம் செய்யும் போதே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கொஞ்சம் கொஞ்சமா துன்பங்கள் நீங்கி முடியும் போது மொத்த பிரச்சனைகளும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கி நல்லது நடக்கும். இதை செய்ய முடியல அப்படின்ற போது நீங்க உங்களுடைய பித்ருக்களையும் குலதெய்வத்தையும் வேண்டுங்க. ஏன்னா ஒரு சில நபர்களுக்கு பித்ருக்களுடைய சாபம் இருக்கும். இன்னொரு சில நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா பித்ருவை வணங்காம குலதெய்வத்தை வணங்காம அந்த ஆசீர்வாதமே கிடைக்காம போயிருக்கும். குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கலன்னா நீங்க எப்பேற்பட்ட தெய்வத்தை வேணாலும் உங்களுடைய வாழ்க்கையில முழுமையான நன்மைகள் என்பது நடக்காது. அதனால நீங்க செய்ய வேண்டியது இப்படிப்பட்ட ஒரு விஷயம் தாங்க. அதாவது உங்களுடைய குலதெய்வத்தை நீங்க முழுமையா மனசார வேண்டி வருகின்ற 30ஆம் தேதிங்கிறது அமாவாசை நாள். அந்த அமாவாசைக்கு முன் அல்லது பின் நீங்க மறக்காம போயிட்டு உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு அங்க தீபம் ஏற்றி கோயிலை சுத்தி வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது நீங்க மறந்துடாம ஒரு கைப்பிடி அளவுக்கு அங்க இருக்கக்கூடிய காலடி மண்ணை வந்து உங்களுடைய வீட்டு நிலைவாசல் முன்பு ஒரு மஞ்சள் நிற துணியில கட்டி நீங்க வைக்கணும். நம்ம இதற்கு முன்பும் இதை சொல்லியிருக்கோம் மகர ராசிக்காரர்களுக்கு. மறுபடியும் ஏன் சொல்றோம் அப்படின்னா, மற்ற நாட்கள்ல செய்வதை விட இந்த அமாவாசை நாட்கள்ல குறிப்பிட்ட நாட்கள்ல செய்வதுங்கிறது ரொம்பவே இது பலனளிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். அதனால நீங்க மறந்துடாம இந்த ஒரு அமாவாசை நாட்கள்ல இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த மட்டும் செஞ்சுட்டு வாங்க. அதை அதுக்கு அடுத்த தினங்கள்லையாவது செய்ய முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமா சொல்ல முடியுங்க, இப்படிப்பட்ட ஒரு எளிமையான ஒரு பரிகாரத்தை நீங்க செஞ்சுட்டு வர்றது மூலியமா இது நாள் வரைக்கும் நீங்க பார்த்த எல்லா விதமான துன்பங்களும் சரி பிரச்சனைகளும் சரி முழுவதுமாக உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கி நன்மைகள் என்பது ஏற்பட ஆரம்பிக்கும். இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்க எப்போது செஞ்சாலும் சொல்றாங்க, அதாவது இந்த எளிமையான பரிகாரத்தை நீங்க எப்போது செஞ்சாலும் இது மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நீங்க விருப்பப்படுறீங்க, நம்பிக்கை இருக்கு அப்படின்ற போது இதை இந்த ரெண்டு பரிகாரத்தை ஏதாவது ஒண்ணு மகர ராசிக்காரர்கள் செஞ்சுட்டு வர வேண்டும். இதை நீங்க முழுமையான மனசோடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா இது நாள் வரைக்கும் நீங்க எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில துன்பத்தையும் கஷ்டத்தையும் ஏற்படுத்துச்சோ அதுல இருந்து முழுமையாக வெளியே வந்து நல்லது நடக்க ஆரம்பிக்கும். நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு வாழ்க்கை அமைவதற்கு இப்படிப்பட்ட ஒரு எளிமையான பரிகாரத்தை செஞ்சுவார்கள். மகர ராசினுடைய வாழ்க்கையில சின்ன சின்ன துன்பங்கள் இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் தீர்த்து வைத்து இது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமா இந்த ஒரு பரிகாரத்தை செய்யக்கூடியவங்க கண்டிப்பா முழுவதுமாக செஞ்சுட்டு வேண்டிட்டு வாங்க. நிச்சயம் இது உங்களுக்கு பலனளித்து நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பிக்கையோடு செய்துவார்கள். இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில ரெண்டு பரிகாரங்கள் எதனாலும் செய்யலாம். குலதெய்வத்தையும் வேண்டலாம். அப்படி இல்லாத போது உங்களுடைய வீட்டுல வச்சு நீங்க இதை வேண்டலாம். எதை செஞ்சாலும் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய வாழ்க்கை நீங்க நினைத்தது போல் நடந்து நடக்க ஏற்ற காலங்கள் என்பது வந்துருச்சு. நீங்க கவலைப்படாம முழுமையோட மனசோடு இருங்க. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்கள் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பிக்கோட்டர்கள் நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.